Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா broccoli fry பார்க்க போகிறோம். இதுதான் broccoli, cauliflower மாதிரி இருக்கும். ஆனால் அது காலிஃப்ளவர் டேஸ்ட்டும் இது டேஸ்ட்டும் வேறு. இது கொஞ்சம் கசப்பாக இருக்கும். இன்றைக்கி நம்ம இதை எப்படி ஃப்ரை பண்ணலான்னு பார்க்கலாம். ப்ரோக்கோலியை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். காலிஃப்ளவர் கட் பண்ணுற மாதிரியே நீங்கள் ப்ரோக்கோலியும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதையும் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா அவிச்சிட்டு தான் ஃப்ரை பண்ண போகிறோம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை விட குட்டி குட்டி பீஸாக உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ நீங்கள் அதுக்கேற்றாக்கில் கட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை இன்னும் குட்டி குட்டி பீஸாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இதை இப்போ நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். அதனால் நம்ம நல்லா வேக வச்சுட்டு எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் வெந்நீர் சூடு பண்ணிவிட்டு ப்ரோக்கோலி அது உள்ளே சேர்த்துக்கோங்க. எல்லா ப்ரோக்கோலியும் உள்ளே சேர்த்ததுக்கப்புறமா நம்ம உப்பும் மஞ்சள் பொடியும் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அதில் இருக்கிற கிருமிகள்லாம் போயிடும் உப்பும் மஞ்சள் பொடியும் சேர்க்கறதுனால. அதனால் உப்பும் கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்து அவிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் நல்லா வேகட்டும். நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம அந்த தண்ணியை தூர வடிச்சிச்சு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போ ப்ரோக்கோலி நல்லா வெந்துடுச்சு. பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம தண்ணியை நல்லா வடிச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ எல்லா ப்ரோக்கோலியும் நம்ம பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இதை இனிமேல் நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். அவிச்சிட்டு ஃப்ரை பண்ணுங்கள், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லா ப்ரோக்கோலியும் எடுத்து பிளேட்டுக்கு மாற்றினதுக்கப்புறம் ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கு முன்னாடி நமக்கு ப்ரோக்கோலி ஃப்ரைக்கு என்னெல்லாம் தேவை அப்படின்னா அவிச்ச ப்ரோக்கோலி, வெங்காயம், தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக இஞ்சி பேஸ்ட்டு. அப்படி இல்லைன்னா இஞ்சி கொஞ்சமாக கட் பண்ணிக்கோங்க, பூண்டும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. மூணு டேபிள் ஸ்பூன் நெய் இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பேனில் எண்ணெய் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்தாச்சு. இப்போ குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி சேர்த்துக்கலாம். இஞ்சியும் பூண்டும் வச்சுருக்கீங்க, பேஸ்ட்டாக எதுக்கு சேர்க்கணுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்தாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கு, அதையும் சேர்த்தாச்சு. தக்காளியும் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உள்ளி, தக்காளி, பச்சை மிளகா நல்லா வேகணும்.
நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம ப்ரோக்கோலி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம ப்ரோக்கோலி சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற ப்ரோக்கோலியை நம்ம அவிச்சு எடுத்துருக்கோம். இதை இப்போ நம்ம சேர்த்தாச்சு. ப்ரோக்கோலி நம்ம அவிச்சிட்டு சேர்த்ததுனால ரொம்ப டைம் ஆகாது வேகிறதுக்கு. நல்லா மசாலா சேர்த்த வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். உப்பு மஞ்சள் பொடியும் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே உப்பு போட்டு அவிச்சிருக்கோம், அதனால் உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டால் போதும். ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம். மிளகு பொடி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா ப்ரோக்கோலி கொஞ்சம் கசப்பாக இருக்கும். முள மிளகு பொடி நிறைய சேர்த்தா தான் இன்னும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இன்றைக்கி நான் வத்தப்பொடி எதுவுமே சேர்க்கலை. உங்களுக்கு வத்தப்பொடி வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். உப்பு மிளகு பொடியும் தான் சேர்த்துருக்கோம், வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம். இப்போ ப்ரோக்கோலி நல்லா வெந்துடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இது சீஸ் சீஸ் சேர்த்தா இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதனால் சீஸ் சேர்த்துக்கோங்க. இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். இப்போ சீஸ் சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. சீஸ் இந்த சூட்டுலேயே நல்லா மெல்ட் ஆயிரும், நல்லா உருகிரும். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். சீஸ் நல்லா உருகிடுச்சு பாருங்கள். Broccoli fry ready. Thank you.